இறைவன் மிகப்பெரியவன். சரியான வெயில் இன்னைக்கு பார்த்தோன்னா ரோடு ஃபுல்லாக அவ்வளோ வெயில். பயணம் முழுக்கமே வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. பனி முடிஞ்சு வெயில் ஆரம்பிக்கிற காலம். அல்லாஹ் வந்து இந்த வெயில்லையும் இப்போ சொல்ல போகிற இன்னொரு விஷயத்துலையும் ஒரு அத்தாட்சியை வச்சிருக்கிறான். சுட்டெரிக்கிற வெயில், ஏதாவது கொஞ்சம் தாகத்துக்கு யாராவது தண்ணி கொடுக்க மாட்டாங்களா, கொஞ்சம் நிழல் கிடைச்சிராதா அப்படின்னு இப்போ இந்த ஏழை மக்களுக்கு உணவு கொடுக்குற இந்த பயணங்கள், இந்த பணிகளுக்கு ஊடான நினைவலைகள் இப்படித்தான் நமக்கு இருக்குது. இந்த தாகத்துக்கும் இந்த சுட்டெரிக்கிற வெயில்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும். அப்படியே இங்கே திரும்பணும் அப்படின்னா மாஷா அல்லாஹ், இப்போ ரோட்டில் அவ்வளோ வெயிலில் நின்றுட்டு இருந்தோம். அப்படியே லேசாக உள்ள திரும்பினோடனையும் எவ்வளோ அழகான ஒரு தோப்பு, எவ்வளவு மரங்கள், எவ்வளவு இனிமையான கண்ணுக்கு இனிமையான பசுமை, அதே மாதிரி இந்த உடலுக்கு அவ்வளோ குளிர்ச்சி தரக்கூடிய நிழல். திருக்குரான்ல அல்லாஹ் சொல்றான், அர்ஷோட நிழல்ல தன்னுடைய நல்லடியார்களுக்கு அந்த மறுமை நாள்ல நான் இடம் தருவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். என்ன அப்படின்னா, எல்லாரும் எழுப்பப்பட்டுருவோம் அந்த மறுமை நாள்ல. அல்லாஹ் யார் யாரை படைச்சானோ அத்தனை மனிதர்களையும் ஒட்டுமொத்தமா எழுப்புறான். அந்த இடத்துல என் நிலைமை என்ன ஆகும், என் நிலைமை என்ன ஆகும், சொர்க்கத்தையும் காமிச்சாச்சு நரகத்தையும் காமிச்சாச்சு, என்னுடைய நிலைமை என்னவாகும் அப்படின்னு பதறி போய் எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்ல கிடப்பாங்களாம். சூரியனோட ஆஹ் சுட்டெரிக்கிற அந்த நிலைமையில ஏதாவது ஒரு முடிவையாவது சொல்லிரட்டுமே அப்படிங்கிற அளவுக்கு பதட்டம் இருக்குமா. ஆனா எப்படி இந்த சூழல்ல இவ்வளவு பசுமையான இவ்வளவு அருமையான நிழலோட நம்ம இந்த துனியாவுல இந்த பூமியில நம்ம ஒரு இடத்த பார்க்க முடியுதோ, அதே போல யாரெல்லாம் ஏழைகளுக்கு உணவு கொடுத்து அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்து அல்லாஹ் தந்ததை அல்லாஹுவின் பாதைக்கே கொடுத்து சிறைப்பட்டவர்களுக்காக அந்த குடும்பங்களுக்காக கவலைப்பட்டு அவங்களுக்காக பல வேலைகளை செய்து அவங்க வீட்டு பிள்ளைகளை படிக்க வைத்து இப்படி ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்குமாக அல்லாஹ் சொன்னானேங்கிறதுக்காக யாரெல்லாம் அதற்காக கவலைப்பட்டு வாழ்றாங்களோ, தியாகம் செய்கிறாங்களோ, வலி தாங்குறாங்களோ, அப்படி தன்னை நினைத்து வழிபட்ட ஏக இறைவன் ஒருவனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதர் என்று ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட அர்ஷின் நிழலை நான் தருவேன் அப்படின்னு சொல்றான். இறைவன் மிகப்பெரியவன். இது ஒரு பெரிய அத்தாட்சி தான். இப்படி பார்த்தா கடுமையான வெயில், அப்படியே திரும்பினோம் அப்படின்னா மாஷா அல்லாஹ் எவ்வளவு அருமையான மரங்களின் நிழலும் எவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியான இந்த நிழல் எப்படி இருக்கு இல்லையா? இதுதான் இறைவன் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி.